கள்ளச்சாராய வழக்கு என்பது சிபிஐக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. தமிழ்நாடு காவல்துறை வந்து சிறப்பாக தான் வந்து இதை கையாண்டாங்க. ஆனால் சிபிஐக்கு மாற்றப்பட்டிருப்பது வந்து ஒரு அரசியல் விளையாட்டு கூட என்ற ஒரு கருத்து வந்து பரவிட்டு இருக்கு. இதை எப்படி நீங்க வந்து உங்களுடைய கண்ணோட்டத்தை பாக்குறீங்க?
இதை நான் முதலில் கட்சியின் அடிப்படையில் சொல்ல வேண்டும் என்றால், இந்த கள்ளச்சாராய மரணங்களை குறித்து முதன் முதலாக நீதி விசாரணை வேண்டி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்தது எங்களது மாநில வழக்கறிஞர் செயலரான அண்ணன் இன்பதுரை அவர்கள். அவர்கள் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களின் ஆலோசனை பேரிலும் முன்னாள் சட்டத்துறை அமைச்சர் சி.வி. சண்முகம் அவர்களின் ஆலோசனை பேரிலும் இந்த வழக்கினை தாக்கல் செய்தார்கள். அதன் பின்னிட்டு வழக்கு துரிதமாக நடைபெற்றது. அதன் பின்னிட்டு அதற்கான காரணங்களை வந்து முழுவதுமாக அதிமுக தரப்பிலும் மற்றும் பிற பிற கட்சிகளின் சார்பிலும் கொடுக்கப்பட்டதன் பேரில் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பினை அளித்துள்ளது. வழக்கறிஞரை பார்க்க வேண்டும் என்றால் சென்னை உயர்நீதிமன்றம் தெளிவாக இந்த வழக்கிலே தீர்ப்பை சொல்லி அழகாக சொல்லியிருக்கிறார்கள். என்னவென்றால், இந்த வழக்கில் இந்த அரசானது செயலற்று விட்டது. இந்த அரசின் கீழ் இயங்கும் இயந்திரங்கள் விசாரித்தால் இந்த வழக்கின் உண்மை நிலை தெரிய வராது. ஏனென்றால் இதில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள், காவல்துறை சார்ந்தவர்கள் அனைவரும் தப்பிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளதாக தான் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை மிக தெளிவாக குறிப்பிட்டுள்ளார்கள்.
இந்த வழக்குல பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா உரிய பரிகாரம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சென்று அடைஞ்சிருச்சுன்னு சொல்றாங்க. அதே போல இது தடுத்து நிறுத்துறதுக்குரிய எல்லா வழியையும் நாங்கள் செஞ்சிட்டு இருக்கோம் அப்படின்றது வந்து நீங்க சொல்லிட்டு இருக்காங்க. அப்படி இருக்க பட்சத்துல இது இந்த சிபிஐ விசாரணை என்பது தேவையா?
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு என்ன நிவாரணம் கொடுத்தார்கள் என்பதை அனைத்து ஊடகங்களும் அனைத்து பொதுமக்களுக்கும் அறிந்த ஒன்றுதான். நிவாரணங்கள் மட்டுமே அந்த பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு எந்த விதத்திலும் இதை ஈடு செய்ய முடியாத ஒன்று. உண்மையிலே இதை போன்ற கள்ளச்சாராய மரணங்கள் முழுவதுமாக தடுக்கப்பட வேண்டும் என்றால் இதன்
பின்னணி.
இது சொல்லுவோம், ஆணிவேர் சொல்லுவோம். இதோடைய பேக்ரவுண்ட்னா என்னன்னா, இதோடைய முதல் இது எங்க அங்க கண்டுபிடிக்கும். கள்ளச்சாராயம் என்பது வெறும் கல்ராயமலையிலே காய்ச்சி இங்கே கள்ளக்குறிச்சி மற்றும் பிற மாநிலங்களில் விற்பனை செய்யப்படும் என்பது மிகவும் தவறான தகவல். கள்ளச்சாராயங்கள் அங்கே கடுக்காய் மற்றும் சில விஷயங்கள் மூலம் காய்ச்சுகிறார்கள். ஆனால் அதுவே மிகப்பெரிய தவறு. அது ஒவ்வொரு முறையும் அதனையும் அளிக்கிறார்கள். ஆனால் அந்த சாராயம் மட்டும்தான் இங்கே விற்பனை ஆகுது என்று சொன்னால் அது முற்றிலும் தவறு. அதனை மீறி இந்த கள்ளச்சாராயத்தை வந்து RX rectified ஸ்பிரிட்னு சொல்றோம். அதுவும் மெத்தனால் கலந்த அந்த சாராயத்தை உற்பத்தி செய்வதன் வாயிலாக அதை அருந்துபவர்கள் உடல் பாதிக்கப்பட்டு மரணங்கள் விளைவிக்கின்றன. இது மரக்காணத்திலும் அதுதான் நடந்தது, கள்ளக்குறிச்சியிலும் இதுதான் நடந்திருக்கிறது. இது எப்படி வருது, எந்த ரூட், என் ரூட்னு சொல்லுவாங்க, எங்கிருந்து வருது? பொதுவாகவே ஆந்திரா வழியாக வேலூர், திருவண்ணாமலை, கோட்டக்குப்பம் மற்றும் காரைக்கால் வரை செல்வதாக தான் சொல்வார்கள். ஏனென்றால் நான் அரசாங்க வழக்கறிஞராக இருக்கும்போது வழக்குகளை நாங்கள் அதிகம் தாக்கல் செய்வார்கள். அப்போது இருந்த அந்த அரசு அதிகாரிகளும் மாவட்ட ஆட்சியர், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் வழக்குகள் அதிகம் தாக்கல் செய்வார்கள். அப்போது பிடிபடும் நபர்கள் அனைவருமே அந்த வழியில் செயல்படுவதால் தான் அதிகமாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு கூண்டாஸ் போடப்பட்டது. ஆனால் தற்போதைய அரசு இந்த வழக்குகளை அதிக பதியப்படாமலும் குற்றவாளி சுதந்திரமாக நடமாட்டம் செய்யப்பட்டதன் மூலம் அவர்கள் சுதந்திரமாக செயல்பட்டதால் அவர் சர்வசாதாரணமாக கள்ள சாராயத்தை காய்ச்சுவதற்கு ஏதுவாக அமைந்துவிட்டது.
கல்வராயன் மலையில் காய்ச்சப்படும் சாராயத்திற்கும் இப்போ இங்க பாக்கெட் சாராயம் சாப்பிட்டு அதை இறந்தாங்க இல்லைங்களா, இந்த கள்ளச்சாராயம் சாப்பிட்டு இதனால இறந்த அந்த மக்களுக்கும் பொதுவா என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா இதுவும் அதுவும் வேற அப்படின்ற ஒரு கருத்தை சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ உண்மையிலே வந்து உரிய அந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டது அப்படின்றது வந்து அரசாங்கம் மறைக்கிறதா தான் வந்து ஒரு தரப்பு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அவ்வகையில பாத்தீங்கன்னா அந்த பகுதி மக்களுக்கு வந்து எப்படி இந்த பொருள் வந்து சேர்ந்துருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க?
கள்ளச்சாராயம்னாலே வந்து அது கல்ராய மேல காய்ச்சக்கூடியது, அதன் மூலியமா தான் இங்கெல்லாம் பரவுது, அதனால சாப்பிட்டு தான் இறக்குறாங்கன்ற ஒரு மாயையை உருவாக்குறாங்க. ஆனால் அரசு தற்போதைய அரசானது யாரை காப்பாற்றுவதற்காக இந்த மாதிரியான ஒரு தவறான ஒரு தகவலை மீடியாக்கள் மூலமும் வழக்குகள் தாக்க பொய்யான ஒரு விஷயத்தை சொல்கிறேன் என்று தெரியவில்லை. முதலில் இந்த ரெக்டிஃபைட் ஸ்பிரிட் மெத்தனால்லாம் எந்த ரூட்ல வருது, யார் தயாரிக்கிறார்கள், அவர்கள் யார் குற்றவாளி, அவருக்கு உடனே இருக்கக்கூடிய அரசு அதிகாரிகள் யார், அவருக்கு உடனே இருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகள் யார், அவருக்கு உடனே இருக்கக்கூடிய பெரிய தொழிலதிபர்கள் யார், அந்த ஃபேக்டரிகள் எங்க இருக்குது, அதை சீஸ் பண்றதுக்கு வழி என்ன, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணலாம். பேஸ் எங்க அங்க விட்டுட்டு ஆறானா போயிட்டு கல்ராய மேல பெரிய பெரிய பேரல உருட்டினா மட்டும் கலாச்சாரம் முடிஞ்சிருமா? யாரை ஏமாற்ற நாடகம் போடுறாங்க இந்த அரசு?
பின்தொடர்ச்சியாக வந்து அவர்களுக்கு உரிய அந்த சிகிச்சைகள் வந்து கிடைக்கல அப்படின்னு சில குற்றச்சாட்டுகளும் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
கள்ளச்சாராயத்தால் மரணம் அடைந்தவர்கள் அனைவருமே அந்த மெத்தனால் கலந்த அந்த கள்ளச்சாராயத்தால் இருந்ததால் முழுவதுமாக உடல் உறுப்புகளும் கண்களும் பாதிக்கப்பட்டது. அதனால் அதுக்கான ரெக்டிஃபை கிடைக்காதுன்னு தான் அந்த மருத்துவர் வரைக்குமே சொன்னது. அதன் பேரில் தான் இவ்வளவு பெரிய இழப்புகள் ஏற்பட்டது. அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் அனைத்து இலவசமான சிகிச்சைகளையும் இந்த அரசு செயல்படுத்த வேண்டும்.